இந்தியாவின் வடகிழக்கு பகுதியிலிருந்து இஸ்ரேலுக்கு குடிபெயர விரும்பும் ஆயிரக்கணக்கான bnei menashe சமூகத்தைச் சேர்ந்தவர்களில் செவ்லூன் ஹவோகிப்பும் ஒருவர். சுமார் 2700 ஆண்டுகளுக்கு முன்பு நாடு கடத்தப்பட்டதாக கூறப்படும் இஸ்ரேலின் தொலைந்து போன 10 கோத்திரங்களில் ஒன்றான menashe கோத்திரத்தின் வழித்தோன்றல்கள் என்று கூறப்படுபவர்கள்தான் bnei menashe சமூகத்தினர். இவர்கள் நீண்ட காலமாக இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான Manipur இல் உள்ள மலைப்பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் தற்போது இவர்களில் பெரும்பாலானோர் மீண்டும் இஸ்ரேலுக்கு செல்ல தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
Gamtheng
நான் இஸ்ரேலுக்கு குடிபெயர விரும்புவதற்கான முக்கிய காரணமே அது எங்கள் மூதாதையர்களின் பூமி என்பதுதான். எங்களில் ஆயிரக்கணக்கானோர் அங்கு பயணிக்கப் போகிறார்கள் என்கிற எண்ணமே எனக்கு மிகுந்த உற்சாகத்தை அளிக்கிறது. சிறு வயதிலிருந்து யூத மதத்தை பின்பற்றத் தொடங்கியதிலிருந்தே நான் அந்த இடத்திற்கு சொந்தமானவன் என்கிற உணர்வு என்னுள் இருக்கிறது.
இஸ்ரேலின் திட்டப்படி இந்தியாவிலிருந்து அந்நாட்டிற்கு குடிபெயரும் bnei menashe சமூகத்தினரை வடக்கில் உள்ள கலிலேயாவில் மீண்டும் குடியேற்ற திட்டமிடப்பட்டிருக்கிறது. லெபனானை ஒட்டியுள்ள இந்த பகுதியில் ஹெஸ்புல்லா வான்வழி தாக்குதல்களில் ஈடுபடும் அபாயம் இருப்பது தெரிந்திருந்தும் கூட ஆபத்து நிறைந்த அந்த பகுதிக்கு செல்ல இவர்கள் தயாராகவே இருக்கிறார்கள்.
உலகின் எல்லா இடங்களிலும் போரும் மோதல்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. நானும் ஒரு நாள் இறப்பேன். ஆனால் அதை நினைத்து நான் கவலை கொள்வதில்லை. என்னுடைய புனித பூமியான இஸ்ரேலுக்கு பாதுகாப்பாக திரும்ப வேண்டும் என்பதே எனது எண்ணம்.
இவர்களில் பலருக்கும் israel என்பது அவர்களின் மூதாதையர்களின் பூமி. நாதன் கிப்கன் 20 ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரேலுக்கு குடிபெயர்ந்து ஒரு விவசாய கூலியாக வேலை தேடிக்கொண்டார். அவர் தனது குடும்பத்துடன் தெற்கு Israelஇல் உள்ள நிட்சான் என்ற சமூக குடியிருப்பில் வசித்து வருகிறார். அங்கு வேலைக்கு சென்ற பின் முதல் முறையாக இந்தியா திரும்பியிருக்கும் அவர் Israelஇல் வசிப்பது அவ்வளவு எளிதாக இல்லை என கூறுகிறார்.
Synagogue में जाता है ना,
நாங்கள் ஜெப ஆலயத்தில் பிரார்த்தனைக்கு செல்லும்போது அவர்கள் எங்களை இழிவாக பார்க்கிறார்கள். நாங்கள் எப்படி பிரார்த்தனை செய்வோம் என்று சிலர் ஆச்சரியப்படுகிறார்கள். அதனால் ஜெப ஆலயத்திற்கு உள்ளேயும் நாங்கள் இழிவாக பார்க்கப்படுகிறோம். சில நேரங்களில் இது எனக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது.
गुस्सा लगता है ना।
மறுபுறம் இங்குள்ள ஜெப ஆலயங்களில் இஸ்ரேலுக்கு குடிபெயர வேண்டும் என்கிற பிரார்த்தனை குரல்கள் வலுப்பெற்று வருகின்றன. ஆனால் இந்தியாவை விட்டு வெளியேறி இஸ்ரேலுக்கு செல்ல வேண்டும் என்கிற எண்ணம் இந்த மக்களிடம் வேரூன்ற மற்றொரு காரணமும் இருக்கிறது.
எங்களது பகுதியில் தொழிற்சாலைகளோ நிறுவனங்களோ இல்லை. அதனால் வேலைகளை கண்டுபிடிப்பது கடினமாக இருக்கிறது. அதோடு இங்குள்ள முதலாளிகள் பொதுவாக எங்களை வேலைக்கு எடுக்க விரும்புவதில்லை. ஆனால் Israelஇல் எங்களுக்கு வேலை வழங்கும் பல தொழிற்சாலைகளும் நிறுவனங்களும் இருக்கின்றன.
இப்படி இஸ்ரேலுக்கு குடிபெயர வேண்டும் என்கிற எண்ணம் இந்த சமூகத்தினர் மத்தியில் ஆழமாக பதிய மத நம்பிக்கை மட்டுமல்லாது நல்லதொரு வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணமும் காரணமாக இருக்கிறது. இவர்கள் காத்திருப்பது நல்லதொரு விடியலுக்காகவே.